கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எரேமியா 31:14. ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி 31:14 பிற்பகுதி, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் திருப்தியாய் நடத்துகிற தேவன், அறகுறையாக அல்ல, திருப்தியாய் கொடுக்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்து நடந்தார்கள். அவர்களை ஆண்டவர் திருப்தியாய் நடத்தினார். இறைச்சி வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு முழ அளவுக்கு காடுகளை விழ பண்ணி அவர்கள் எப்படி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி வேதத்தில் பார்க்கும்போது அவர்களுடைய மூக்கின் வழியே வர அளவுக்கு சாப்பிட்டாங்க. அல்லேலூயா. நம்முடைய தேவன் திருப்தியாய் காடுகளை கர்த்தர் கொடுத்தார் சொல்லி பார்க்குறோம். கானாவூர் கல்யாணத்தில் பார்க்குறோம், திராட்சரசம் குறைப்பட்டு போனது. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து மரியாள் கிட்ட சொல்கிறாங்க. மரியாள் ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது என் வேலை இன்னும் வரலன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரோ அது பிரகாரம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. மரியாள் வேலைக்காரர் நோய்க்கு தண்ணீரை நிரப்புங்க ஜாடிகள்னாரு. பந்தி விசாரிப்புக்காரனை கூப்பிட்டு பந்தி விசாரிப்பு செய்யுங்கன்னு சொன்னார். குடிச்சு பார்த்துட்டு, இவ்வளோ ருசியான திராட்சை இது வரைக்கும் எங்கே வச்சுருந்தீங்க பாருங்கள். திருப்தியாக சாப்பிட்டாங்க ஜனங்க. இந்த திராட்சை ரசத்தை திருப்தியாக குடித்தாங்க. அது மாத்திரமல்ல, 3 நாள் வனாந்தரத்தில் பிரசங்கம் நடக்குது. ஜனங்க ஆண்டவர் விட்டு போகிற மாதிரி இல்லை. ஆண்டவர் சொன்னார், சீசரை பதிவுகளுக்கு நீங்கள் ஏதாவது கொடுங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, வனாந்தரமான இடம் ஒன்றும் வாங்க முடியாதுன்னு சொல்கிறார். ஒரு சீசர் சொல்கிறான், 300 பணத்துக்கு வாங்கின்னு வந்தால் கூட போதாதே. அதுக்கப்புறம் என்னதான் இருக்குது தேடி பாருங்க சொல்லப்போ ஒரு சிறு பையன் கிட்ட 5 அப்பம் 2 மீன் கொண்டு வர சொல்லி ஜெபம் பண்ணி அங்கே கொடுத்தார். 5000 பேர் புருஷர் மாத்திரம் 5000 பேர் சாப்பிட்டாருங்களாம். திருப்தியாக சாப்பிட்டாங்க. மீதியான துணிக்கையில் என்ன பண்ணாங்களாம், 12 கூடை நிறைய எடுத்தாங்க சொல்லி. அவங்க இந்த வசனத்தில் பார்க்கும்போது, என் ஜனங்கள் நான் அளிக்க நன்மையினால திருப்தி ஆவார்கள் சொன்னது போல ஜனங்களை திருப்தியாய் நடத்தி கொண்டு வருகிற தேவன் நம்முடைய தேவன். அவருக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்கும்போது தொடர்ந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் திருப்தியாக நடத்த வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? இயேசு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அடிச்சூட்டில் நடக்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.